வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் தப்பியோடவில்லை, சபா குகதாஸ் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கொந்தளிக்கும் தென்னிந்திய பிரபலம். செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கருணாவிற்கு மிக நெருக்கமானவர் அதிரடி கைது. மட்டக்களப்பில் பரிதாபமாக பலியான 3 சிறுவர்கள், தொடரும் விசாரணை. 26 வயது பெண்ணின் கழுத்தை அறுத்துக் கொன்ற 17 வயது சிறுவன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். இறுதிப்போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையால் தான் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக சாடியிருந்தார். இந்த கருத்திற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப்போர் நடக்கும் போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகளின் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பல் கொண்டு செல்ல பல தடவை முயற்சித்தனர். தலைமை செயலக போராளிகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே 2ஆம் திகதியில் இருந்து நந்திக்கடல் பகுதியினூடாக தளபதி ஸ்ரீராமை தலைவரை வெளிக்கொண்டு செல்ல புளூஸ்டார் படகுகள், அதற்கான வெளியிணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள்கள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவையாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு முயற்சிகளை tamil டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிட சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்ற மண்டியிடாத வீர தலைவன். போர்க்குற்றம் அல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போரில் நடந்தது. அதனை மறைக்க மடைமாற்று வேலையை மேற்கொள்கிறார் சரத் வீரசேகர என அவர் தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் இதுவரை 44 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டதுடன் 47 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்டத்தின் 12வது நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரை 44 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டதுடன் 47 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அந்த இடத்திலும் சான்றும் பொருட்கள் அடையாளம் காணப்பட்டன. மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இடத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கே கொண்டு செல்ல வேண்டும் என பிரபல தென்னிந்திய நடிகர் சத்யராஜ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவதில்லை. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளினதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என தெரிவித்தார். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அணியொன்றினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கைது தொடர்பில் அம்பாறை மாவட்ட முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தனும் தனது முகப்புத்தகத்தினூடாக உறுதிப்படுத்தி தகவல் ஒன்றினை வெளியிட்டுள்ளார். தகவலுக்கமைய கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து வீட்டிற்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கைதானது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டு, இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமல் ஆக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திரநேரு படுகொலை தொடர்பிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ரத்தினபுரி குருவிட்ட தெவிபகல தோடன் எல்லவை சேர்ந்த 26 வயது பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக 17 வயது சிறுவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். பாலியல் வன்புணர்விற்கு முயன்றபோது குறித்த பெண் சத்தம் போட முயன்ற போதே இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். ஜூலை 2ஆம் திகதி மதியம் பாதிக்கப்பட்ட பெண் வேலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்தது. சம்பவத்தில் காயமடைந்த பெண் ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஹென்யாய தேவி பகலலாவை சேர்ந்த ஷாலிகா மதுஷானி என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு சொந்தமான தங்க சங்கிலி, தொலைபேசி மற்றும் கைப்பை ஆகியவை தொலைதூர பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. பாடசாலைக்கு செல்லாத சந்தேக நபர் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர் தெஹியோவிட்ட சிறுவர் தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு 18 வயது நிரம்பியதும் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவரின் இறுதி சடங்கு நேற்று முன்தினம் மதியம் குறிப்பிட்ட மயானத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவிக்கு நீராட சென்ற 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வாகரை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. மரணமடைந்த மூவரில் ஒரு சிறுவனும் 2 சிறுமிகளும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மூவரும் 10 மற்றும் 11 வயதுடையவர்கள் என காவல்துறை கூறியுள்ளதோடு மூவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் வாகரை காவல் நிலைய பொறுப்பதிகாரி GPS Silva தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாட்டிற்குள் சட்டவிரோதமாக மதுபானம் மற்றும் ஏலக்காயை கொண்டுவர முற்பட்ட 4 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து 1,50,00,000 பெறுமதியான மதுபானம் மற்றும் ஏலக்காயை நாட்டிற்குள் கொண்டுவர முயன்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் கொழும்பு மற்றும் ஹட்டன் பகுதிகளில் வசிக்கும் நிலையில் வெளிநாட்டு பயணம் சென்று மீண்டும் திரும்பி வந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று அதிகாலை இந்தியாவின் பெங்களூரில் இருந்து இண்டிகோ விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதன்போது அவர்களின் பயணப்பைகளில் இருந்து வெளிநாட்டு விமான நிலையத்தின் வரியில்லாத வணிக வளாகத்திலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டிருந்த 378 மதுபான போத்தல்களும் மற்றும் 132 கிலோகிராம் ஏலக்காயும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட குறித்த மதுபான போத்தல்களின் பெறுமதி 1,50,00,000 என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அவர்களை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.